Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் சாதாரணமான நாள் கிடையாது. நாளை நாள் மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வந்து மே மாதத்துடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரையுடைய இருபத்தி ஐந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதேசி சாதாரணமான ஏகாதேசி கிடையாது. வளர்பிறையில சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி. இந்த ஏகாதேசி மிகவும் சக்தி வாய்ந்த ஏகாதேசி. இந்த சக்தி வாய்ந்த ஏகாதேசியை முன்னிட்டு நாளை நாள் இந்த ஐந்து பரிகாரங்களை நீங்கள் செய்தால் போதும், கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பெருமாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்க எந்த ஐந்து பரிகாரங்களை செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ அதனால் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏகாதேசிங்கிறது என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஏகாதேசிங்கிறது ஒவ்வொரு மாதம் வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய திதி. இந்த திதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்குரிய திதி என்று சொல்லலாம். பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த ஒரு நாளாக இந்த ஏகாதேசி வரக்கூடிய நாளானது குறிப்பிடப்படுது. வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய ரெண்டு ஏகாதேசியுமே பெருமாளை வழிபாடு செய்யணும். அந்த வகையில் சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதேசி ரொம்ப சிறப்பான ஏகாதேசி என்று சொல்லப்படும். இந்த ஏகாதேசியில் சில விஷயங்கள் நாம் செய்யும்போது அதனால் பெருமாளுடைய ஆசீர்வாதம் அதிகம் கிடைக்கும். அந்த சில விஷயம் என்ன, அதை செய்யறதுனால ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன நான் சொல்கிறேன்னு அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதை கரெக்டாக நாளை நாள் உங்களோட சக்திக்கேற்ப செய்து பெருமாளுடைய அனுக்கிரகத்தை பெற்றுக்குங்க.
அதே போல் நாளைய ஏகாதசி வியாழக்கிழமை வருது. வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கு உரிய நாள். குரு பகவான்கிறவருடைய இது வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து தேவை. அதாவது குரு பகவானுடைய அருள் பார்வை நமக்கு கண்டிப்பாக தேவை. குரு பகவானுடைய அருள் பார்வையை பெறுவதற்கு பெருமாளை சரணடைந்தாவே போதும். பெருமாளுக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குருவாக வந்து திகழ்பவர் குரு பகவான் தான். ஸோ பெருமாளை வழிபாடு செய்யும்போது குரு பகவானுடைய அருளை வந்து நாம் பெற முடியும். ஸோ நாளைய வியாழக்கிழமை அதுவுமா இந்த ஏகாதசி வந்ததுனால இந்த ஏகாதசி குரு ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இந்த ஏகாதசியில் முக்கியமான இந்த ஐந்து சிறப்பு பரிகாரங்கள் நாம் செய்யறதுனால பகவான் விஷ்ணுவுடைய ஆசீர்வாதத்தையும் குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தையும் பெற முடியும். அதுக்கு நாளை நாள் நாம் செய்ய வேண்டியது என்னங்கிறத இப்போ நாம் வந்து பார்க்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஏகாதசியான நாளை நாள் துளசி வழிபாடு செய்யணும். இது செய்யறதுனால விஷ்ணு மிகவும் மகிழ்ச்சி அடைவார். மேலும் சிறப்பான பலனை நாம் பெற முடியும். இந்த துளசி வழிபாடுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. இந்த துளசி வழிபாடு செய்யறது நம்மளுடைய வாழ்க்கையில் பாவங்களை போக்கும். துளசிங்கிறது சாதாரண ஒரு செடியாக நாம் பார்க்குறோம். ஆனால் துளசிங்கிறது ஒரு அபூர்வமான செடி. அந்த செடிக்கு பின்னாடி நிறைய சக்தியானது இருக்குது. அதில் நாளை நாள் பூஜை செய்கிறது நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றும். அதெல்லாம் எப்படி மாற்றும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சித்திரை மாதத்தில் சுக்லபட்சத்தின் பதினோராவது நாளில் ஏகாதசி நாளை நாள் வந்திருக்கு. இந்த ஏகாதசி அன்னைக்கு துளசி வழிபாடு செய்தால் விஷ்ணு பகவான் மகிழ்ச்சி அடைவார். இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கான பிரச்சனைகள் அல்லது பண பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகும். இந்த பிரச்சனை இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் உதவியாக இருக்க போகுது. ஏன்னா இந்த ஏகாதசியில் துளசியை வைத்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்க. துளசியை வைத்து நீங்கள் இந்த பூஜை செய்கிறதன் மூலிமா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். நாளைய இந்த சித்திர ஏகாதசியானது கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஃபுல் டேவும் வந்து இருக்குது. அதாவது மே மாதம் எட்டாம் தேதி நாளை நாள் ஃபுல் டேவுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப உகந்த நாளாக ஏகாதசி நாள் இருக்குது. அதனால் நாளை நாள் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து செய்யலாம். ஆக்சுவலி ஏகாதசியுடைய சிறப்பு நாளில் சூரியனை நாளை நாள் வணங்குவது உங்கள் முன்னோர்கள் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்ய உதவும். அதனால் முன்னோர்கள் தொடர்பாக பிரச்சனைகள் இருக்கிறவங்க அவர்களுக்கு நாளை தினம் விரதம் இருந்து சில விதிகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பின்பற்ற வேண்டும். விரதம் இருப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு அமைதி மற்றும் மகிழ்ச்சியை காண்பதற்கு உதவியாக இருக்கும். ஏன் இதை நான் வந்து சொல்கிறேன்னா, முன்னோர்கள் வந்து அமைதி மகிழ்ச்சி இருந்தால் தான் அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்று உங்களுடைய லைஃப்பில் எந்த ஒரு காரியம் தடங்கள் இல்லாமல் இருக்கும். அதனால் முன்னோர்களை மகிழ்ச்சி அடைய செய்ய ஃபஸ்ட்டு அவங்கள நாளை நாள் வழிபாடு செய்யணும். அவங்கள வழிபாடு செய்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா சூரிய வழிபாடு செய்யணும். சூரிய வழிபாடு செய்தால் அவங்கள வழிபாடு செய்த பலன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா, அக்கோ சூரிய வழிபாடு செய்தீங்கன்னா அவங்கள வழிபாடு செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் விஷ்ணு மட்டும் அவருக்கு விருப்பமான கடவுள்கள் பற்றி நாளை நாள் சிந்திக்கணும், பிரார்த்தனை செய்யணும். விஷ்ணு அவருக்கு விருப்பமானதுன்னா லக்ஷ்மி, இவங்களெல்லாம் நினைத்து நாளை நாள் வழிபாடு செய்யணும். நாளை நாளில் அதிகமாக நம்ம வாயில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படிங்கிற இந்த விசேஷ மந்திரங்களை தான் அதிகம் சொல்லணும். உண்மையிலே இந்த மந்திரத்தை நாளை நாள் எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் உங்களோட லைஃப்பில் நிறைய நடக்கும். அதனால் அந்த விஷயங்கள் நிறைய நாளை நாள் சொல்லணும். இப்போ தான் நாளை ஏகாதசியில் செய்யக்கூடிய அந்த ஐந்து விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த ஐந்து விஷயங்கள் என்ன, அதை எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு துளசி வழிபாடு. நாளை நாளில் துளசி வழிபாடு மிகவும் முக்கியமானது. நாளை நாள் எதிர்பாராத கெட்ட காரியங்கள் நடக்காமல் உங்களை பாதுகாக்கிறதுக்கு துளசி வழிபாடு உதவும். துளசியை வழிபாடு செய்கிறதன் மூலிமா உங்கள் முன்னோர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கூட சரி செய்யலாம். அதனால் ஃபஸ்ட்டு துளசி வழிபாடு நாளை நாள் செய்திடுங்க. அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் பண்ண வேண்டியது என்னன்னா தீபம் ஏற்றுதல். நாளைய இந்த விசேஷ நாளில் நீங்கள் வந்து நெல்லிக்காய் மரத்தின் கீழே நெய்யில் தீபத்தை ஏற்றி வைக்கணும். இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா அது உங்கள் குடும்பம் மற்றும் முன்னோர்களுக்கு உதவும். ஸோ நெல்லிக்காய் மரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் வாசம் செய்வதாக நம்பப்படுது. இது கெட்ட சக்தியிலிருந்து விடுபட உதவும். அதனால் நாளை நாள் கண்டிப்பாக நெல்லிக்காய் மரத்துக்கு அடியில் நாம் நெய் தீபம் ஒன்று ஏற்றணும். இது ரெண்டாவதாக செய்ய வேண்டிய முக்கிய விஷயம். அப்புறம் நாளை நாள் மெயினாக சூரிய வழிபாடு ரொம்ப முக்கியம். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே குளித்து விட்டு சுத்தமான ஆடைகள் அணிங்க. பிறகு குச்சிகளை கொண்டு ஒரு சிறிய கூடாரத்தை உருவாக்கி நடுவில் ஒரு சதுர இடத்தை உருவாக்குங்க. அந்த இடத்துல விஷ்ணுவின் சிலை அல்லது படத்தை வைங்க. அடுத்து விஷ்ணுவுடைய பாத சுவடுகளை உருவாக்கி அவருக்கு சிறிது கரும்பு, இளநீர், மஞ்சள், பழங்கள் மற்றும் இனிப்புகளை கொடுங்க. அப்புறம் நெய்யில் விளக்கேற்றி இரவு முழுவதும் பிரகாசமாக எரிய விடுங்க. இது மூன்றாவதாக நாளை நாள் பண்ண வேண்டிய வழிபாட்டு முறை. இந்த வழிபாட்டு முறையை பண்ணும்போது தான் பெருமாளே உங்கள் கூட இருக்கிற மாதிரி மாறும். அப்புறம் நெக்ஸ்ட்டு நாளை நாள் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா உணவு விஷயம். நாளை நாள் சில சிறப்பு உணவு விதிகளை நாம் பின்பற்றுவது முக்கியம். நாளை நாள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, வயதானவர்கள், குழந்தைகள் வந்து ஒரு வேளை சாப்பிட்லாம், இல்லை மூணு வேளையும் சாப்பிட்லாம். ஆனால் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க நாளை நாள் சாப்பிடாம விரதம் இருக்கணும். நாளை நாள் மெயினாக ஆரோக்கியமான உணவுகளை உண்ணணும். நாளைய இந்த சிறப்பான நாளில் வெங்காயம், பூண்டு, இறைச்சி, ஆல்கஹால், பழைய உணவு போன்ற உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
அதற்கு பதிலாக ஆரோக்கியமான புதிய உணவுகளை உண்ணணும். இது விஷ்ணுவை வந்து சிந்திக்கிற மாதிரி, அதாவது அவரை சிந்தித்து நாம் உணவுகளில் கண்ட்ரோலாக இருக்கணும் என்பது சொல்லப்படுது. அவ்வளோதாங்க. இப்போ நான் சொன்ன இந்த ஐந்து முக்கியமான விஷயங்களை தான் நாளை நாள் பரிகாரமாக நாம் ஃபாலோ பண்ணும். இதை நாம் ஃபாலோ பண்ணாவே நம்மளுக்கு அந்த பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட இதை ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணி பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு நன்மையாக நடைபெறுவதற்கு இந்த பரிகாரங்களை நாளை நாள் செய்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.